Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா madurai airport near ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஆன் நேஷனல் ஹைவேல இருக்குது. ஹைவே மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. 100 ஃபீட் ஃப்ரண்டேஜ். ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஃபீட் ஃப்ரண்டேஜ். இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி 100 ஃபீட் ஃப்ரண்டேஜ். லென்த்து நல்லா போகுது பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு லென்த்து. பக்கத்தில் ஒருத்தர் வந்து plot ப்ரொமோட் பண்ணுறதுக்காக காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. வெஹிக்கிள் மூவ்மெண்ட் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஆன் ஹைவேன்றதில் நீங்கள் வில்லா ப்ராஜெக்ட் இது மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி போட்டு நீங்கள் வந்து வில்லா ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு plot போடுறதுக்கும் சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு பெரிய எக்ஸ்டாண்ட் உங்களுக்கு சொல்லணும். 100 ஃபீட் ஃப்ரண்டேஜ்லேருந்து உள்ளே போயிட்டு உள்ளே ஒரு 500 அடி போயிட்டு அதுக்கப்புறம் பெருசாக வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது ப்ராப்பர்ட்டி. நல்லா red soil property, fully fenced. ஒரு பக்கம் ஃபென்ஸ்டு, ஒரு பக்கம் வந்து ஒரு ஆஃப் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் போட்டிருக்காங்க பக்கத்து ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், ஃப்ளைட் போயிட்டுருக்கு. Airport பக்கத்தில் லேண்டிங் ஆக போகுது. இல்லை, ஏர்போர்ட் நியர்பை இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அதனால் ஃபியூச்சரில் இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு போகும். எதுவும் ஒரு ஹை டென்ஷன் லைன் அது மாதிரி எதுவுமே கிடையாது ப்ராப்பர்ட்டியில். ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டின்றதால எப்பயுமே வேல்யூ வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். அந்தளவுக்கு வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறா வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. இது ரிலேட்டடாக ப்ரைஸ் ரிலேட்டடாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். தேவைப்படுறா வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. Total 55 acre இருக்குது. தேவைப்படுறா வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு தான் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.